நாம் இந்த வீடியோவில் பூலோக வைகுண்டம் என்று பக்தர்களால் அழைக்கப்படக்கூடியதும் 108 வைணவ திருக்கோயில்களில் முதன்மையானதுமான திருவரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயில் புராண வரலாறு, அந்த திருக்கோயிலின் பெருமைகள் பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அவசியமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த வீடியோவை அடுத்து திருவரங்கம் கோயிலின் நீண்டகால வரலாறு, இந்த திருக்கோயிலை காப்பாற்றுவதற்காக 13,000 வைணவர்கள் உயிர் நீத்த பின்னணி, இங்கு எத்தகைய பாரம்பரிய சின்னங்கள் வைபவங்கள் இருக்கின்றன உள்ளிட்ட வரலாற்று பின்னணி பிரமிக்க வைக்கக்கூடிய தகவல்கள் அடங்கிய வீடியோ அடுத்து வருகிறது. அதை பார்ப்பதற்கு ஏதுவாக இருக்கும். இப்போ திருவரங்கம் ரங்கநாத சுவாமி திருக்கோயில் பெருமைகளை நாம் பார்க்கலாம். 108 வைணவ திருக்கோயில்களில் இதுதான் முதன்மையானது. சுமார் 156 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து அமைந்திருக்கக்கூடிய இந்த திருக்கோயில் திருச்சி பேருந்து நிலையம் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. இந்த கோயிலுக்கு பேருந்து வசதியும் இதர வாகன வசதியும் இருக்கிறது. கோவில் காவிரி கொள்ளிடம் பிரிந்து ஒரு தனித்தீவாக ஏற்படுத்திய நிலப்பரப்பில் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இந்த நிலப்பரப்பு மொத்தமே 600 ஏக்கர் தான். இந்த தீவு பகுதியை திருநாவலன் தீவு என்றோ அழைக்கிறாங்க. இதில் 1/4 பங்கில் இந்த திருக்கோயில் வளாகம் அமைஞ்சிருக்கு. பிரம்மாண்ட திருக்கோயில்களில் இந்த திருக்கோயில் முக்கியமானது. 7 திருச்சுற்று மதில்களை இந்த திருக்கோயில் கொண்டிருக்கிறது. அத்துடன் 21 கோபுரங்கள் உள்ளன. இவற்றில் மிக உயரமான ராஜகோபுரம் 72 மீட்டர் உயரமுடையது. இது தென்னிந்தியாவிலேயே மிக உயரமான கோபுரமாகவும் இருக்கிறது. திருக்கோவிலின் மூலவர் ரங்கநாதர், உற்சவரின் பெயர் நம்பெருமாள், தாயார் ரங்கநாயகி. தல விருட்சமாக புன்னை மரம் உள்ளது. கோவிலில் பாவங்களை போக்கும் சந்திர தீர்த்தம் உள்ளிட்ட 9 தீர்த்தங்கள் இருக்கின்றன. இந்த திருக்கோயில் பாஞ்சராத்திரம் ஆகம விதிகளை பின்பற்றி பூஜைகள் நடைபெறுகின்றன. பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படக்கூடிய அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயில் 12 ஆழ்வார்களால் பாடல் பெற்ற தலமாகவும் இருக்கிறது. ரங்கநாதர் சன்னதியை தவிர 52 உபசன்னதிகளும் இந்த திருக்கோயிலில் இடம்பெற்றிருக்கின்றன. ஓம் என்னும் பிரணவ வடிவில் தங்க விமானம் காட்சி தருகிறது. ஆண்டு முழுவதுமே பெரும்பாலான நாட்கள் இந்த திருக்கோயிலில் திருவிழாக்கள் நடைபெற்று வருகிறது. இந்த திருக்கோயில் வைணவ மகான் ராமானுஜரால் ஏற்படுத்தப்பட்ட நிர்வாக திட்டம் இன்றளவும் பின்பற்றப்படுகிறது. இங்குள்ள திருவரங்க பெருமாள் ராமபிரானால் பூஜிக்கப்பட்டது. அரங்கம் என்றால் தீவு என்று பொருள். அதன் அடிப்படையில் ரங்கநாதர் வீற்றிருக்கும் இந்த தலம் திருவரங்கம் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. இதை பலரும் srirangam என்றும் அழைக்கிறார்கள். திருவரங்கம் கோயில் சிலை பிரம்மாவின் தவத்தால் திருப்பாற்கடலில் இருந்து வெளிப்பட்டு தோன்றியதாகவும் இது ஒரு சுயம்பு உருவம் என்றும் புராண வரலாறுகள் சொல்கின்றன. பிரம்மா இதற்கு நித்திய பூஜை செய்வதற்கு சூரியனை நியமிக்கிறார். சூரிய குலத்தில் பிறந்த அரசன் இட்சுவாகு இந்த சிலையை தன்னுடைய தலைநகரான அயோத்திக்கு வழிபாட்டுக்காக எடுத்துச் செல்கிறார். ராமர் அச்சிலையை இலங்கையில் இருந்து தனது பட்டாபிஷேகத்திற்காக வந்த விபீஷணனுக்கு பரிசாக அளிக்கிறார். அதை விபீஷணன் தனது தலையில் சுமந்து கொண்டு இலங்கைக்கு புறப்பட்டு செல்கிறான். செல்லக்கூடிய வழியில் காவிரி ஆற்றின் கரையை அவன் கடக்க முற்படுகிறான். அப்போது வழியில் இந்த சிலையை கீழே இறக்கி வைக்க கூடாது என்பதால் அங்கு ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த ஒரு சிறுவனை அழைத்து களைப்பாக இருப்பதாகவும் தான் சிறிது நேரம் ஓய்வெடுக்க உள்ளதாகவும் அதுவரை இந்த சிலையை தலையில் சுமக்க வேண்டும் என்று சொல்லி அவனிடம் கூறுகிறான். சிறிது நேரம் அவன் இளைப்பார்கிறான். அவன் உறங்கும் நேரத்தில் சிறுவனாக வந்திருந்த விநாயக பெருமான் அந்த சிலையை பூமியில் வைத்துவிட்டு திருச்சி மலைக்கோட்டைக்கு சென்று அமர்ந்து விடுகிறார். அந்த கோயில்தான் இன்றைக்கு உச்சி பிள்ளையார் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. கண்விழித்து பார்த்த விபீஷணன் சிலை பூமியில் வைக்கப்பட்டிருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைகிறான். அதை எடுப்பதற்காக பெரும் முயற்சியும் எடுத்து பார்க்கிறான், பலன் இல்லை. இந்த நிலையில் விபீடனிடம் வைகுண்ட பெருமாள் அரங்கநாதராக காட்சி தந்து காவிரி கரையிலேயே தான் தங்கியிருக்க விரும்புவதாக கூறுகிறார். விபீஷணனுக்காக தான் தென் திசையில் இலங்கை நோக்கி பள்ளி கொள்வதாகவும் பெருமான் உறுதியளிக்கிறார். அப்போது அங்கு வந்த சோழ நாட்டின் அரசர் தர்மவர்ம சோழன் விபீஷணனுக்கு ஆறுதல் சொல்கிறார். தர்மவர்ம சோழன் அரங்கநாதர் சிலையை சுற்றி ஒரு கோயில் எழுப்புகிறார். ஒரு முறை காவிரி ஆற்றின் வெள்ளப்பெருக்கில் மண்ணால் அந்த திருக்கோயில் முழுமையாக மூடப்பட்டு விட்டது. அப்போது ஆட்சி புரிந்து வந்த சோழ மன்னன் ஒருவனை நாடி சென்ற கிளி ஒன்று வைகுண்டத்தில் இருந்த விஷ்ணுவின் சிலை இங்குதான் இருக்கிறது என்று திரும்ப திரும்ப அவனிடம் கூறியது. இதனால் அந்த இடத்தில் மண்ணை அகற்றி பார்த்தபோது கோயில் தென்பட்டது. உடனடியாக அந்த திருக்கோயிலை புதுப்பித்து பிரம்மாண்டமான திருக்கோயிலாக கட்டி எழுப்பினான். அதனால் அந்த சோழ மன்னன் கிள்ளிவளவன் எனவும் பெயர் பெற்றான். srirangam-இன் முதல் பிரகாரத்தில் எம்பெருமான் ஸ்ரீ ரங்கநாதர் கிடந்த கோலத்தில் காட்சி தருகிறார். தன்வந்திரி, கருடாழ்வார், முதல் ஆழ்வார்கள் மூவர், நம்மாழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருக்கச்சி நம்பிகள் ஆகியோருடைய சன்னதிகள் இங்கு இருக்கின்றன. அத்துடன் சேனை முதலியார் சன்னதி, துலுக்க நாச்சியார் சன்னதியும் இங்கு இருக்கின்றன. இரண்டாம் பிரகாரம் மற்ற பிரகாரங்களை விட சற்று குறுகலானது. இதில் பல மண்டபங்கள் அமைந்திருக்கின்றன. இந்த பிரகாரத்தில் ராஜமகேந்திரன் திருவீதி அமைந்திருக்கிறது. மூன்றாம் பிரகாரத்தில் வேணுகோபால சுவாமி சன்னதி மற்றும் பல சிறிய சன்னதிகள் அமைந்திருக்கின்றன. இந்த பிரகாரத்தில் வடக்கு வாயில் வழியாக சுவாமியை தரிசிக்க முடியும். ஆழிநாடன் திருவீதி இங்கு அமைந்திருக்கிறது. சுற்றிலும் வீடுகள், வணிக வளாகங்கள், தெருக்கள் அமைந்திருக்கின்றன. நான்காம் பிரகாரமாக இருப்பது வெளிப்புற பிரகாரம். ஆழிநாடன் திருவீதி இங்கு அமைந்திருக்கிறது. ஐந்தாம் பிரகாரத்தில் அகலங்கன் திருவீதி அமைந்திருக்கிறது. ரங்கநாதன் கோயிலில் 7 சன்னதிகள் ஆழ்வார்களுக்காகவே அமைந்திருக்கின்றன. இவற்றில் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், திருப்பாணர் ஆழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள் ஆகியோர் இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த திருக்கோயில் கைங்கரியத்தில் ஈடுபட்டு வந்த ஸ்ரீ ராமானுஜர் தன்னுடைய 120வது வயதில் பரமபதம் அடைகிறார். பொதுவாக வைணவ சம்பிரதாயத்தில் வைணவ பதவி அடைந்த துறவிகளை எரியூட்டுவதில்லை. அவர்களின் உடல் பள்ளிப்படுத்தப்பட்டு, அதாவது சமாதி நிலையில் அமர வைக்கப்பட்டு மூடப்படுவது வழக்கம். அதேபோல் ராமானுஜரின் உடல் srirangam கோயிலின் ஐந்தாவதாக அமைந்திருக்கிற அகலங்கன் திருச்சுற்றில் வசந்த மண்டபத்தில் பள்ளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இங்குள்ள ஸ்ரீ ராமானுஜரின் உடல் இன்றைக்கும் உயிரோட்டத்துடன் காட்சி தருகிறது. ராமானுஜரின் உடல் பச்சை கற்பூரம் குங்குமத்தால் செய்யப்பட்ட கலவையால் மூடப்பட்டிருக்கிறது. 900 ஆண்டுகள் கடந்தும் ராமானுஜரின் உடல் அப்படியே காட்சி தருவது அதிசயமான ஒன்று. srirangam கோயிலில் தாயார் சன்னதிக்கு வெளியில் 5 குழி 3 வாசல் என்பது அதிசயம் நிறைந்தது. 5 குழி அர்த்த பஞ்சக ஞானத்தை குறிப்பதாகவும் 3 வாசல் பிரம்மத்தின் வழி என்றும் சொல்லப்படுகிறது. 5 குழிகள் வழியே 5 விரல்களை வைத்து தென் திசை நோக்கி பார்த்தோமானால் பரமபத வாசல் தெரியும் என்பதால் இவ்விதம் தாயார் பெருமாளை சேவிப்பதாக ஐதீகம். மூலவர், உற்சவர், தாயாருக்கு அணிவிக்கப்படக்கூடிய மாலைகள் அனைத்தும் அம்மா மண்டபம் சாலையில் அமைந்திருக்கிற மதுரகவி நந்தவனத்தில் அமைந்துள்ள பூச்செடிகளிலிருந்து பூக்கள் பறிக்கப்பட்டு மாலையாக கட்டப்பட்டு தினந்தோறும் சமர்ப்பிக்கப்படுகிறது. அதுதான் அணிவிக்கும் வழக்கத்தில் இருக்கிறது. மூலவருக்கு திருமஞ்சனம் செய்வதில்லை. இயற்கை மூலிகைகளால் தயார்படுத்தப்பட்ட தைலக்காப்பு மூலம் மெருகூட்டப்படுகிறது. வெள்ளிக்கிழமைகளில் ரங்கநாதருக்கு புனுகு சாத்தப்படுகிறது. தினமும் சுவாமிக்கு நைவேத்தியத்துடன் சுக்கு வெல்லம் கலந்த கலவை கொடுக்கிறார்கள். சுவாமிக்கு ஜீரணமாவதற்காக இந்த கலவையை தன்வந்திரியே கொடுப்பதாக ஐதீகம். பிரம்மோற்சவத்தின் 7ஆம் நாளில் சுவாமிக்கு மருந்து கலவையால் அபிஷேகம் நடத்தப்படுகிறது. கோயில் பிரகாரத்தில் அமுத கலசம் ஏந்தி நிற்கக்கூடிய கருடாழ்வாருக்கு தனி சன்னதி அமைந்திருக்கிறது. அசுரர்களிடமிருந்து வேதங்களை மீட்ட பெருமாள் அதை கருடாழ்வாரிடம் ஒப்படைத்து அதை அவர் பாதுகாக்கிறார். அவரது சிலை சால கிராமத்தால் ஆனது. கருடாழ்வாருக்கு பருப்பு, வெல்லம், கொழுக்கட்டை படைத்து மல்லிகை மாலை, மஞ்சள் வஸ்திரம் ஆகியவற்றை அணிவித்து பக்தர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். கருட பஞ்சமி அன்று சிறப்பு பூஜை இங்கு நடத்தப்படுகிறது. அன்னதானத்துக்கு அதிபதியான அன்னப்பெருமாள் திருவரங்கம் கோயிலின் இரண்டாவது பிரகாரத்தில் இருக்கிறார். இந்த பிரகாரத்தில் தானியலட்சுமிக்கு சன்னதி இருக்கிறது. மருத்துவ கடவுளான தன்வந்திரிக்கு இங்கு சன்னதி இருக்கிறது. ரங்கநாயகி தாயார் சன்னதியில் தாயார் உற்சவராகவும் அவருக்கு பின்புறம் ஸ்ரீதேவி பூதேவி என வரிசையாக காட்சி தருகிறார்கள். 108 திவ்ய தேசங்களில் தெற்கு நோக்கி அமைந்திருக்கிற திருத்தலங்கள் இரண்டு தான். ஒன்று திருச்சிறு புலியூர், இரண்டாவது இந்த திருவரங்கம். இந்த தலத்து விமானம் பிரணாவாக்கிருதி என்று அழைக்கப்படுகிறது. கோயில் காலை 6 மணி முதல் 7:15 வரையிலும், 9:30 மணி முதல் 12:30 மணி வரையிலும், பகல் 2:30 மணி முதல் 5:30 மணி வரையிலும், இரவு 7 முதல் 9 மணி வரையிலும் நடை திறந்திருக்கிறது. அடுத்து வரும் வீடியோவில் திருவரங்கம் கோயிலின் நீண்ட வரலாற்று சம்பவங்களை கேட்கலாம். இந்த சேனலில் ஏற்கனவே காசி பயணம் பற்றிய தொடர் வீடியோக்கள், தெற்கு கர்நாடகாவில் மூகாம்பிகை திருக்கோயில், மகாலட்சுமி திருக்கோயில் உள்ளிட்ட முக்கிய திருக்கோயில்கள் தரிசனம், காஞ்சிபுரம், திருச்சி, குடந்தை உள்ளிட்ட இடங்களில் அமைந்திருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற திருக்கோயில்களின் வரலாறு உள்ளிட்டவையும் இடம்பெற்றிருக்கின்றன. வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.